அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இந்த சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிற தலைப்பு 12 வீடுகளில் kethu நின்ற பலன். kethu வந்து பார்த்திங்கன்னா 12 வீட்டில் நின்னா என்னென்ன பலனை கொடுப்பாரு, இந்த மாதிரி எல்லாமே நம்ம அந்த மாதிரி விஷயங்கள் என்னென்ன விஷயங்கள் நடக்கும், ஜாதகருக்கு என்னென்ன சம்பவங்கள் நடக்கும் அந்த காலகட்டங்களில் kethu திசையில் எல்லாமே நம்ம இந்த பதிவில் தெளிவாக பார்த்துடலாம். சரிங்களா? kethu பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா நவகிரகங்களில் சாயா கிரகம் சொல்லுவாங்க. ராகு kethu வந்து சாயா கிரகம் சொல்லுவாங்க. kethu வந்து பார்த்திங்கன்னா ஞானக்காரகன் சொல்லுவாங்க. ராகு எப்படி போகக்காரகன் சொல்கிறாங்களோ அதே மாதிரி தான் kethu வந்து ஞானக்காரகன் சொல்லுவாங்க. ஆன்மீகத்துக்கு உண்டான கிரகம் kethu தான். ஒரு ஞானம் ஒருத்தருக்கு ஞானம் வந்துருச்சு, ஒரு புத்துணர்ச்சி கிடச்சிருச்சு, உலகத்தையே நான் தெரிஞ்சுக்கிட்டேன், ஒரு நல்ல ஒரு பரவச நிலை, ஒரு ஆன்மீக ஒரு நிலையை வந்து பார்த்திங்கன்னா நான் அடைஞ்சிட்டேன் அப்படின்னாலாம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா. இதெல்லாமே பார்த்திங்கன்னா அந்த கேதுவோட இதுதான். இந்த கேதுனாலே ஒரு ஞானத்தை கொடுத்துரும். உலகத்தையே தெரிஞ்சவங்க, ஞானிகள், மகான்கள், இவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த kethu சம்மந்தப்பட்டிருக்கும். கேதுனாலே ஒரு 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 நல்ல ஒரு கிரகம். சரிங்களா? நல்ல பாவ கிரகத்திலே வந்து பார்த்திங்கன்னா kethu வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு நல்ல ஒரு அமைப்புள்ள கிரகம் சொல்லலாம். ராகு வந்து ஃபுல்லாக கெடுத்துருவார், இருக்கிற இடத்த கம்ப்ளீட்டாக கெடுப்பார். kethu வந்து பார்த்திங்கன்னா இருக்கிற இடத்த தடை பண்ணுவார். நல்ல கிரகத்தோடு சேர்ந்தால் அவர் ரொம்ப நல்லது பண்ணிடுவார். கெட்ட கிரகத்தோடு சேர்ந்தால் அதிகமாக கெட்டது பண்ணுவார் அந்த kethu. ஏன்னா ஒரு செம்பாம்புன்னு சொல்லுவாங்க. ராகு கம்பேர் பண்ணும்போது kethu ஒரு நல்ல கிரகம் தான். ராகு வந்து ஆழமான இருட்டு, டெப்த்து, ஒரு ஆழமான இருட்டு வந்து பார்த்திங்கன்னா ராகு. kethu வந்து ஒரு செந்நிறமான இருட்டு. சரிங்களா? செந்நிறமான இருட்டு. அதனால kethu வந்து செம்பாம்புன்னு சொல்கிறாங்க, ராகு வந்து கரும்பாம்புன்னு சொல்கிறாங்க. இப்போ ராகு கம்பேர் பண்ணும்போது இந்த kethu வந்து ஒரு ஒரு பாசிட்டிவான ஒரு கிரகம் சொல்லப்படுது. சரிங்களா? இப்போ வந்து ராகு kethu வந்து பார்த்திங்கன்னா நிறைய பிரச்சனை கொடுக்கும் ஒரு மனுஷனுக்கு. வந்து இருட்டு பண்ணும், ஒரு இருக்கிற இடத்த இருட்டு பண்ணும். kethu வந்து இருக்கிற இடத்த வந்து பார்த்திங்கன்னா தடங்கள் பண்ணும், முடக்கும். ஆனால் அந்த கேதுவே வந்து பார்த்திங்கன்னா 3, 6 உங்களுக்கு 10, 11ஆம் இடத்துல kethu சம்மந்தப்பட்டுச்சுன்னா நிறைய விஷயங்கள், பாசிட்டிவான விஷயங்கள் kethu கண்டிப்பாக கொடுத்துரும். kethu வந்து நிறைய நல்ல விஷயங்களை கொடுக்குங்கிறதுல சந்தேகமே கிடையாது. ஏன் என்ன காரணம்னா kethu வந்து இருக்கிற வீட்டின் அதிபதி போல் செயல்படுவார். யாரோட வீட்டில் இருக்காரோ அவர் அப்படியே கேதுவா அந்த வீட்டு அதிபதி போல் kethu வந்து மாறிடுவார். அப்புறம் நல்லவரோட வீட்டில் இருந்தால் kethu அவர் நல்லவராக மாறிடுவார். கெட்டவரோட வீட்டில் இருந்தால் kethu கெட்டவராக மாறிடுவார். 12 வீட்டில் இருந்தால் kethu என்ன பண்ணுன்னு நம்ம பார்க்கலாம். சரிங்களா? ஒரு ஞானக்காரகன், ஆன்மீகத்துக்கு உண்டான கிரகம் kethu. அந்த kethu வந்து 12 வீட்டில் இருந்தால் என்னென்ன மாதிரியான பலனை கொடுக்குங்கிறது நம்ம எல்லாமே இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக தெளிவாக பார்ப்போம். kethu இப்போ லக்னத்தில் kethu ஒருத்தருக்கு இருக்குன்னு வச்சுக்கோங்க, அவர் ஆன்மீகவாதியாக இருப்பார். அது எந்த லக்னமாக இருக்கும், எந்த லக்னமாக வேணால் இருக்கட்டும். இப்போ லக்னத்தில் ஒருத்தர் kethu இருக்குதுன்னா அவர் பாருங்கள், ஜாதகர் வந்து ஆன்மீகவாதியாக இருப்பார். பயங்கரமான ஒரு ஒரு தீராத ஒரு ஆன்மீகவாதின்னு சொல்லிடலாம். என்ன காரணம்னா, kethu வந்து ஒரு ஆன்மீகத்துக்கு உண்டான கிரகம் kethu. அந்த kethu ஜென்ம லக்னத்தில் இருக்கும்போது ஆன்மீகவாதியாக இருப்பார், பற்றற்ற நிலையில் இருப்பார், எதில் ஒரு பிடிப்பு இல்லாமல் இருப்பார். தனிமையை விரும்பக்கூடியவங்களாம் பாருங்கள், லக்னத்தில் kethu இருக்கும், தனிமை விரும்புவாங்க, யார் கூடயும் அவ்வளோ சீக்கிரம் ஒட்ட மாட்டாங்க. கடவுள் தான் நம்பி, கடவுள் தான் வாழ்க்கை, நான் சாமி தான் நம்மளோட தெய்வம் தான் நம்மளுக்கு துணை இருக்கும், இந்த மாதிரி நினைக்கிறவங்கள பாருங்கள் லக்னத்தில் kethu சம்மந்தப்பட்டிருக்கும். ஆனால் நல்ல ஞானியாக இருப்பாங்க, ஞானவானாக இருப்பாங்க, உலகத்தையே தெரிஞ்சு வச்சுருப்பாங்க, படிக்கலைன்னா கூட நல்ல ஒரு திறமசாலியாக இருப்பாங்க. kethu லக்னத்தில் இருந்தாலும் பயங்கர திறமசாலியாக இருப்பாங்க. இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா அந்த kethu வந்து ஒரு தனிமை விரும்பின்னு சொல்லலாம். தனிமை விரும்பி வைக்கிறது எல்லாமே இந்த கேதுவோட வேலை தான். லக்னத்தில் kethu இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு செந்நிறமாக இருப்பாங்க. மேக்ஸிமம் பாருங்கள், லக்னத்தில் kethu இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கருப்பாக இருக்க மாட்டாங்க, ஒரு செந்நிறமான ஒரு கலர், ஒரு மீடியம் ஒரு ஒயிட்டாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். kethu லக்னத்தில் பற்றி இன்னும் நிறைய சொல்லிகிட்டே போனாங்க, நிறைய விஷயங்கள் இருக்குது. ரெண்டாம் இடத்துல kethu, குடும்பம் தனம் வாக்குஸ்தானத்தில் kethu இருக்கக்கூடாதுங்க. ரெண்டாம் இடத்துல kethu இருந்துச்சுன்னா பற்றற்ற பேச்சு, எதில் பேச்சில் ஒரு திருப்தி இல்லாத நிலை, ஏதோ ஒரு பட்டும் படாமல் பேசுகிறவங்களாம் பாருங்கள் ரெண்டில் kethu இருக்கும். குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனை, குடும்ப வாழ்க்கையில் அடிக்கடி பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு, பொருளாதார சிக்கலில் போய் மாற்றுறது, இதெல்லாமே ரெண்டில் இருக்க kethu தான். ரெண்டாம் இடத்துல kethu இருக்கக்கூடாது. நல்ல கிரகங்களோட சேர்க்கை இருந்தால் kethu திசை ஓரளவுக்கு பரவாயில்லையாமல் இருக்கும். லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துல kethu தனிச்சு பாவகிரகங்களோட சனியோடையோ இல்லை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சூரியனோடையோ செவ்வாயோடையோ இல்லை kethu சேர்ந்துச்சுன்னா சுத்தமாக அந்த kethu திசை நல்லா இருக்காது. குடும்ப வாழ்க்கை கெடுத்துரும், பொருளாதாரம் கெடுத்துரும், பேச வேண்டிய பேச்சில் பிரச்சனை வரும், வாயை திறந்தாலே பிரச்சனை வரும். உங்களுக்கெல்லாம் பாருங்கள் ரெண்டாம் இடத்துல kethu சம்மந்தப்பட்டிருக்கும். அதனால் ரெண்டாம் இடத்துல kethu நல்ல கிரகங்களோட சேர்க்கை இருக்கிற வரைக்கும் பரவாயில்ல. கெட்ட கிரகங்களோட சேர்க்கை இருந்ததுன்னா குடும்பத்துக்கு கெடுக்கும், தனத்துக்கு கெடுக்கும், பொருளாதாரத்தை எல்லாத்தையும் கெடுத்து விட்டுரும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மூணாம் இடத்துல kethu, மூணில் kethu இருக்கிறது பரவாயில்ல, நல்ல அமைப்பு தான். மூணில் தனிச்ச kethu இருந்து நல்ல சுபகிரகங்களோட சேர்க்கை இருந்துச்சுன்னா பரவாயில்ல, நல்ல ஒரு தைரியசாலியாக இருப்பாங்க, முயற்சி வந்து சப்போர்ட் பண்ணும். kethu வந்து அந்த kethu திசையில் ஒரு நல்ல ஒரு அமைப்பாக இருக்கும். அடிக்கடி வந்து ட்ராவல் பண்ணுறது, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நீட்டாக ஒரு ஸ்மூத்தான வாழ்க்கை வந்து அந்த kethu திசையில் அவங்களுக்கு அமையும். மூணில் kethu இருக்கிறது நல்லது தான். அவர் நல்லவரோட வீட்டில் இருந்தால் kethu நல்லது பண்ணுவார். கெட்டவரோட வீட்டில் இருந்தால் பயங்கரமான கெடுதல், பாவகிரகங்களோட சேர்க்கை இருந்தால் பயங்கரமான கெடுதல் நடக்கும். தைரியம் இருக்காது, கோழையாக இருப்பாங்க, தன்னம்பிக்கை இருக்காது அவங்களுக்கு, தம்பி தங்கச்சியோட கருத்து வேறுபாடு இருக்கும், தம்பி தங்கச்சியோட சண்டை பிடிச்சி பிரிஞ்சு போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள் அந்த மூணாம் இடத்துல பாவகிரகங்களோட சேர்ந்த kethu கண்டிப்பாக கொடுப்பார். அப்போ மூணில் kethu வந்து சுபகிரகங்களோட சேர்க்கை இருக்கிறதுக்கு இருந்தால் ரொம்ப நல்லது. நாலாம் இடத்துல kethu, நாலில் kethu இருக்கிறவங்களுக்குலாம் பாருங்கள், சின்ன வயசுலேயே kethu திசை வந்துச்சுன்னா கல்வியில் பிரேக்கு, படிப்பு அதோட ஸ்டாப் பண்ணுவாங்க. இல்லை அது முடிச்சுட்டு 2-3 வருஷம் கழிச்சு மறுபடியும் கண்டினியூ பண்ணுவாங்க. அவங்களுக்கெல்லாம் பாருங்கள் நாலாம் இடத்துல kethu சம்மந்தப்பட்டிருக்கும். அம்மாவோட கருத்து வேறுபாடு, அடிக்கடி அம்மாவோட சண்டை பிடிக்கிறது, கருத்து வேறுபாடு அவங்களுக்கெல்லாம் பாருங்கள் நாலில் kethu சம்மந்தப்பட்டிருக்கும். வண்டி வாகனம் வாங்க முடியாத நிலை, ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மேலே தான் அவங்க வண்டி வாகனமே அமையும். இளம் வயதில் வண்டி வாகனம் வாங்க முடியாத நிலை ஏற்படுத்தும். கல்வியில் இப்போ தடங்கள் ஏற்படுத்தும். படிப்பு மேலே ஆர்வம் இருக்காது.
வீட்டில் பிரச்சனை, வீட்டுக்கு போகிற இடத்துலலாம் எங்கேயோ ஒரு பிரச்சனை, அடிக்கடி வீடை மாற்றுறது, உங்களுக்கெல்லாம் பாருங்கள் 4ஆம் இடத்துல kethu சம்மந்தப்பட்டிருக்கும். கேந்திரஸ்தானத்தில் kethu இருக்கிறது நல்லது தான். ஆனால் அவர் தனிச்சிருந்து பாவகிரகங்களோட வீட்டில் இருந்தால் கூடுதலான கெடுபலன்கள் கண்டிப்பாக கொடுக்கும். அப்போ 4ல் kethu உங்களுக்கு சுபகிரகங்களோட சேர்க்கை இருந்தால் kethu நல்லவராக மாறுவார். பாவகிரகங்களோட சேர்க்கை இருந்துச்சுன்னா kethu அதிகமான கெடுதல் கண்டிப்பாக செய்வார். 5ல் kethu, 5ஆம் இடத்துல kethu இருக்கிறவங்களுக்கு புத்திர தோஷம் ஏற்படும். இந்த 5ல் kethu இருக்கிறவங்களுக்கு பாருங்கள், அபார்ஷன் பண்ணுறவங்களாம் பாருங்கள், இந்த கருக்கலைப்பு இந்த மாதிரி இருக்க அந்த அபார்ட் பண்ணுறது, ஆட்டோமேட்டிக்காக அபார்ஷன் ஆகுறது, இல்லை இவங்களே போய் வாண்டடாக அபார்ஷன் பண்ணுறவங்களாம் பாருங்கள், இந்த 5ஆம் இடத்துல kethu சம்மந்தப்பட்டிருக்கும். என்ன காரணம்னா kethu வந்து கர்ப்பம் கலைக்கும் கிரகம்னு சொல்லுவாங்க. செவ்வாயும் கேதியும் கர்ப்பம் கலைக்கும் பிளானட்னு சொல்லுவாங்க. கருக்கலைக்கும் பிளானட்டே இந்த செவ்வாயும் kethu தான். அதனால தான் செவ்வாய் வந்து செவ்வாய் மாதிரி kethu வேலை செய்வாங்கன்னு சொல்லுவாங்க. இப்போ 5ல் kethu இருக்கிறது நல்ல அமைப்பு கிடையாது. புத்திர தோஷத்தை கொடுக்கும், குழந்தை பாக்கியத்தில் குழந்தை அமைகிறதுல கரு உருவாகிறதுல தடை கொடுக்கும், கருக்கலைப்பு ஏற்படுறது, இந்த பூர்வீ சொத்தை அனுபவிக்க முடியாமல் போகிறது, முன்னோர்களோட சொத்தை அனுபவிக்க முடியாமல் போகிறது, குலதெய்வ வழிபாடு ரெகுலராக ஃபாலோ பண்ண முடியாமல் போகிறது, இதெல்லாமே அந்த 5ல் இருக்க kethu ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனால் 5ல் kethu இன்னொரு விஷயம் என்னென்னா ஞான நிலை கொடுக்கும் கண்டிப்பாக. ஞானமான, ஏன்னா 5ஆம் இடம் மைண்டு. இப்போ அந்த மைண்டில் வந்து ஒரு ஆன்மீக கிரகம் இருக்குது. அப்போ உங்கள் மைண்ட் எப்படி இருக்கும்? அடிக்கடி கோயிலுக்கு போகிறது, அடிக்கடி தீர்த்த யாத்திரை போகிறது, புண்ணியஸ்தலங்கள் போகிறது, இறை வழிபாடு செய்கிறது, இதெல்லாம் பாருங்கள் 5ல் இருக்க kethu கண்டிப்பாக கொடுக்கும். 5ல் இருக்கவங்க kethu இருக்கிறவங்கெல்லாம் பாருங்கள் ஆன்மீகவாதியாக இருப்பாங்க, தெய்வ நம்பிக்கை உள்ளவங்களாக இருப்பாங்க. 6ஆம் இடத்துல kethu, 6ல் kethu இருக்கிறது நல்லதுங்க. 6ல் kethu இருந்தால் எதிரியை தடை இல்லாமல் பண்ணுவார். kethu வந்து தடை பண்ணக்கூடிய கிரகம், எதிரி இல்லாமல் பண்ணுவார். கடன் வாங்க முடியாமல் இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த kethu தான். கடன் வாங்கணும்னு நினைப்பீங்க, ஆனால் வாங்க மாட்டீங்க. இல்லை கடன் இருந்தாலும் ஈஸியாக அடைச்சிருவீங்க. 5ல் 6ல் இருக்க kethu வந்து பார்த்தீங்கன்னா கடன் இல்லாமல் பண்ணுறது, நோய் இல்லாமல் பண்ணுறது, எதிர்ப்புகள் இல்லாமல் பண்ணுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த 6ல் இருக்க kethu. 6ல் kethu ஒரு நல்ல அமைப்பு, நல்ல நல்ல விஷயங்கள் கண்டிப்பாக கொடுக்கும். 7ஆம் இடத்துல kethu, 7ஆம் இடத்துல kethu வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனிச்சு 7ஆம் இடத்துல kethu இருந்து kethu திசை நடந்துச்சுன்னா கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு. 7ல் இருக்க கேதுலாம் பாருங்கள், கணவன் மனைவி பிரிஞ்சு போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அந்த 7ஆம் இடத்துல இருக்க kethu கண்டிப்பாக கொடுக்கும். தாம்பத்திய வாழ்க்கையில், இல்லற வாழ்க்கையில் ஆர்வம் இல்லாமல் போகிறது. இப்போ ராகு 7ல் இருந்தால் இல்லற வாழ்க்கையில் ஆர்வத்தை அதிகப்படுத்தும். kethu 7ல் இருந்தால் இல்லற வாழ்க்கையை அனுபவிக்க முடியாமல் இல்லற வாழ்க்கையில் நாட்டம் இல்லாமல் பண்ணுறதெல்லாம் இந்த 7ஆம் இடத்துல இருக்க kethu தான். தாம்பத்திய வாழ்க்கையில் திருப்தி இருக்காது, அந்த ஆசை இருக்காது அவங்களுக்கு 7ல் இருக்க kethu. இது வேற கிரகங்களோட சேர்க்கை தொடர்பு இருந்துச்சுன்னா கொஞ்சம் பலன்கள் மாறுபடும். தனிச்ச kethu 7ல் இருக்கிறது ஒரு நல்ல அமைப்பு கிடையாது. திருமண தாமதமாகிறது. 25 27 வயசுக்கு மேலெல்லாம் கல்யாணம் பண்ணுறவங்களாம் பாருங்கள் 7ஆம் இடத்துல kethu சம்மந்தப்பட்டிருக்கும். இவங்களுக்கு 7ல் kethu இருக்கவங்களுக்கு கூட்டு தொழில் ஆகவே ஆகாதுங்க. கூட்டு தொழில் பண்ணக்கூடாது, தோல்வி சந்திப்பாங்க. கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், இதெல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த 7ஆம் இடத்துல இருக்க kethu கண்டிப்பாக கொடுக்கும். நண்பர்களை ரொம்ப வருஷமாக பழகின நண்பர்கள் தன்னை விட்டு போகிறது, பிரிஞ்சு போகிறது எல்லாமே இந்த 7ஆம் இடத்துல இருக்க கேதுவோட வேலை தான். 8ஆம் இடத்துல kethu, 8ஆம் இடத்துல இருக்க kethu வந்து பார்த்தீங்கன்னா 8ல் இருக்க kethu வந்து இந்த மர்ம உறுப்பு சம்மந்தப்பட்ட வியாதி, இந்த பைல்ஸ் ப்ராப்ளம் வர்றதெல்லாம் இந்த 8ல் kethu தான். வெளிநாடு போக விடாமல் பண்ணுவார், வெளிநாட்டில் செட்டில் ஆக முடியாமல் போகிறது எல்லாமே 8ஆம் இடத்துக்கு kethu தான். ஷேர் மார்க்கெட் பண்ண முடியாது, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி விபத்தை சந்திக்கிறது, கண்டம், அசிங்க அவமானம், இதெல்லாமே இந்த 8ஆம் இடத்துல இருக்க kethu கொடுக்கும். 8ல் kethu இருக்கிறது நல்ல அமைப்பே கிடையாது. சரிங்களா? நிறைய பிரச்சனைகள் கொடுக்கும் 8ல் இருக்க kethu. வம்பு வழக்கு பிரச்சனை, அசிங்க அவமானம், சகப்பு நிற கட்டணங்கள், அடிக்கடி கோர்ட்டு கேஸு, போலீஸ் ஸ்டேஷன் ஏரியாங்கிறது எல்லாமே இந்த 8ல் இருக்க kethu திசையில் தான் நடக்கும். 8ல் kethu இருக்கிறது நல்ல அமைப்பு கிடையாது. 9ஆம் இடத்துல kethu, 9ஆம் இடத்துல kethu இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா தந்தையோட கருத்து வேறுபாடு கொடுக்குங்க. தந்தையோட கருத்து வேறுபாடு, அப்பாவோட மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகுறது, தூர பிரயாணங்கள் தடை. தூர பிரயாணங்கள் தடையாக இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த 9ஆம் இடத்துல இருக்க kethu தான். 9ஆம் இடத்துல இருக்க kethu வந்து பார்த்திங்கன்னா தூர பிரயாணங்கள் போக முடியாமல் பண்ணும், அப்பாவோட கருத்து வேறுபாடு கொடுக்கும், தந்தையோட பூர்வீகத்தை அனுபவிக்க முடியாமல் போகிறது, இதெல்லாமே இந்த 9ஆம் இடத்துல இருக்க kethu தான். அப்பாவுக்கு உங்களுக்கு ஆகாது. 9ல் kethu இருக்கவங்களாம் பாருங்கள், தந்தைக்கு உங்களுக்கு ஒரு டீப்பான ஒரு நல்ல ஒரு அட்டாச்மெண்ட் இருக்காது, கருத்து வேறுபாடு இருக்கும். ஆனால் ஆன்மீக சிந்தனை இருக்கும். ஏன்னா 9ஆம் இடங்கிறது ஆன்மீக ஸ்தானம். அந்த இடத்துல ஒரு ஆன்மீக கிரகம் இருக்கிறனால தூர பிரயாணம் அடிக்கடி பாருங்க, லாங் டிராவல் போவாங்க, தீர்த்த யாத்திரை போகிறது, புண்ணிய ஸ்தலங்கள் போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் அந்த 9ஆம் இடத்துல இருக்க kethu கண்டிப்பாக கொடுக்கும். ஆனால் அது தடங்களையும் கொடுத்துரும். ஏன்னா கேதுங்கிறது பிளாக்கு. ஒன்று நினைப்பீங்க இந்த கோயிலுக்கு போகலாம், அந்த இடத்துக்கு போகலாம்னு நினைப்பீங்க, திடீர்னு அந்த தடங்கள் கொடுக்குறதும் இந்த கேதுவோட வேலை தான். இந்த மாதிரி விஷயங்களும் உங்களுக்கு kethu 9ல் இருக்கிறனால பண்ணும். 9ல் kethu வந்து பார்த்தீங்கன்னா கேந்திரஸ்தானத்தில் kethu இருக்கலாம், திரிகோணஸ்தானத்தில் kethu இருக்கிறது நல்ல அமைப்பு கிடையாது. கல்வியில் தடை, உயர்கல்வியில் தடை, படிப்பில் தடை, இதெல்லாமே இந்த 9ஆம் இடத்துல இருக்க kethu கண்டிப்பாக கொடுக்க தான் செய்யுது. சரிங்களா? 10ஆம் இடத்துல kethu, 10ல் kethu வந்து இருந்துச்சுன்னா அது பரவாயில்லைங்க, அது நல்ல ஒரு அமைப்பு தான். 10ல் kethu இருந்துச்சுன்னா வந்து பார்த்திங்கன்னா தொழில வளர்ச்சி, தொழில முன்னேற்றம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும். என்ன காரணம்னா 10ல் kethu இருந்து உங்களுக்கு சுபகிரகங்களோட சேர்க்கை இருந்துச்சுன்னா தொழிலில் மாற்றம், ஒரு சில பேர் தொழிலே மாற்றுவாங்க. ஏன்னா kethu வந்து மாற்றத்துக்கு உண்டான கிரகம் தான் kethu. அப்போ அந்த kethu வந்து 11ஆம் 10ஆம் இடத்துல இருந்துச்சுன்னா தொழிலை மாற்றுவீங்க. அந்த kethu திசை வந்தால் தொழிலே மாறும் உங்களுக்கு. இல்லை ஒரு தொழிலுக்கு இன்னொரு பிரான்ச் ஆரம்பிக்கிறது எல்லாமே இந்த kethu சுபகிரகங்களோட சேர்க்கை இருந்தால் நல்லது பண்ணும். இதே பாவகிரகங்களோட சேர்க்கை, இப்போ சனியோட kethu 10ல் வந்துருச்சுன்னு வைங்க, செவ்வாயோட kethu வந்து பார்த்தீங்கன்னா 10ல் வந்துச்சுன்னா அந்த kethu திசை ஒன்றுமே பண்ணாது. 7 வருஷம் kethu திசை ஒன்றுமே இருக்காதுங்க, போட்டு புழிஞ்சு எடுத்துரும், ஒன்றுமே பண்ணாது. இருக்கிற தொழில நஷ்டம், தோல்வி, அசிங்கமானம், கடன் பிரச்சனை, தேவையில்லாத வம்பு வழக்கு பிரச்சனை எல்லாமே இந்த 10ல் இருக்க kethu தான் கொடுக்கும். அப்போ 10ல் சுபகிரகங்களோட சேர்ந்த kethu நல்ல தொழில், நல்ல முன்னேற்றம், நல்ல வளர்ச்சி, இல்லை தொழில் மாற்றுறது, இல்லை வேலை மாற்றுறது, பதவி உயர்வு, அடிக்கடி வந்து பார்த்திங்கன்னா பெரிய மனிதர்களோட தொடர்பு, அடிக்கடி வெளியூர் போகிறது, வெளிமாநிலம் போகிறது, இதெல்லாமே இந்த 10ஆம் இடத்துல இருக்க kethu கண்டிப்பாக கொடுக்கும். 10ல் kethu இருக்கிறது நல்லது தான். ஏன்னா உபஜயஸ்தானங்களில் kethu இருக்கிறது நல்லது தான். ஆனால் அவர் சுபகிரகங்களோட சேர்க்கை இருக்கணும், பாவகிரகங்களோட சேர்க்கை இருக்கக்கூடாது. 11ல் kethu, 11லையும் kethu இருக்கிறது நல்லது தாங்க. 11ல் kethu இருந்து அப்பப்போ மூத்த சகோதரன் சகோதரியோட சின்ன சின்ன கருத்து வேறுபாடு வந்தால் கூட அந்த kethu நின்ற இடத்து அதிபதி போல் செயல்படுறதுனால கண்டிப்பாக அந்த 11ஆம் இடத்து kethu கண்டிப்பாக ஒரு லாப கேதுவாக தான் இருப்பார். அவர் குருவோட தொடர்புல மட்டும் எல்லாம் இருந்துச்சுன்னா கொட்டி கொடுக்கும். அந்த 7 வருஷம் kethu திசையில் ஒரு அபாரமான வளர்ச்சி, ஆசைப்பட்டதெல்லாம் உங்களுக்கு நிறைவேறும். ஏன்னா ஆசை நிறைவேறதே இந்த 11ஆம் இடம் தான்.
இதெல்லாமே அந்த kethu திசையில் கண்டிப்பாக நடக்கும். 11 kethu இருக்கிறது நல்லதாங்க. அந்த 7 வருஷம் kethu திசை நல்லது பண்ணும். ஆனால் நல்ல கிரகத்தோட தொடர்பு இருக்கணும். பாவ கிரகங்களோட தொடர்பு இருந்தால் அந்த 11ஆம் இடத்துக்கு kethu மூத்த சகோதரனில் சகோதரனாலேயே பிரச்சனை வர்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த 11ல் சனி kethu, இந்த சனி சரி இப்போ உங்களுக்கு kethu செவ்வாய், kethu சூரியன், இதெல்லாம் 11ல் இருந்தால் அந்த kethu திசை நல்லது பண்ணாது. நல்லது பண்ண முடியாமல் kethu செஞ்சிருவார். அப்போ வந்து 11ல் kethu இருந்தால் நல்லது பண்ணுவார். ஆனால் ஒரு சுபகிரகங்களோட தொடர்பில் இருக்கிற வரைக்கும் நல்லது. பாவகிரகங்களோட தொடர்பு இருந்தால் கண்டிப்பாக ஒரு கெடுபலன்கள் அதிகமாக பண்ணுவார். 12ஆம் இடத்துல kethu இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா, 12ஆம் இடத்துல kethu இருந்தால் அந்த மோட்சஸ்தான, 12ஆம் இடங்கிறது மோட்சஸ்தானம், அது ஒரு மோட்ச கிரகமே kethu தான். 12ஆம் இடத்துல kethu இருந்தால் மறுபிறவி கிடையாதுன்னு சொல்கிறாங்க. நம்ம டீப்பாகவும் அந்த மாதிரி சொல்லவும் முடியாது. இப்போ 12ஆம் இடத்துல kethu இருந்து உங்களுக்கு சுபகிரகங்களோட தொடர்பு, 12ல் kethu சுக்கிரன், kethu குரு, kethu வந்து பார்த்திங்கன்னா வளர்பிறை சந்திரனோட பார்வை, அல்லது kethu வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சுபகிரகங்களோட காம்பினேஷன் அந்த மாதிரிலாம் வந்துச்சுன்னா கூட உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த kethu திசையில் ஒரு நல்ல ஒரு ஒரு ஞானமான ஒரு விஷயங்கள்லாம் உங்களுக்கு கிடச்சிரும். பயங்கரமான ஒரு சில பேர்லாம் பாருங்கள், சின்ன வயசில் ஒரு பயங்கரமான அறிவாளியாக இருப்பாங்க. சின்ன வயசில் ஒரு சில பேருக்கு kethu 12லேருந்து வரும், உலகத்தையே அறிஞ்சவங்களா இருப்பாங்க. ஏன்னா மோட்சஸ்தானத்தில் kethu இருக்கிறதுனால அந்த ஆன்மீக சிந்தனை அதிகரிக்கும். அடிக்கடி வெளியூர் போகிறது, ட்ராவல் பண்ணுறது, வெளிநாடு போகிறது, இதெல்லாமே இந்த kethu திசையில் தான் நடக்கும். ஏன்னா 12ஆம் இடங்கிற வெளிநாடு, மோட்சஸ்தானம்னு சொல்லுவாங்க. 12ஆம் இடம் ஃபாரின் போகிறது. அப்போ அந்த இடத்துல ஒரு kethu இருக்கும்போது, வெளிநாட்டு கிரகம் இருக்கும்போது, வெளிநாடு சின்ன வயசுலேயே போகிறது, சின்ன வயசுலேயே ஒரு பெரிய மனிதர்களோட தொடர்பு ஏற்படுறது, ஒரு பக்குவப்பட்ட நிலை, இதெல்லாமே இந்த kethu 12ல் இருக்கிறதுனால கண்டிப்பாக கொடுக்கும். ஒரு சில பேருக்கு 12ல் kethu இருக்கிறனால தூக்கமும் இருக்காது, சரியான தூக்கம் இருக்காது, ஆழ்ந்த தூக்கம் இருக்காது. எப்போ பார்த்தாலும் அவங்க பார்த்தீங்கன்னா ஆன்மீக சிந்தனையிலேயே இருப்பாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த 12ல் இருக்க kethu தான். எனக்கு மறுபிறவியே கிடையாது, அடுத்த பிரிவு எனக்கு அடுத்த பிரிவு இல்லை, எனக்கு மோட்சம் கிடைக்க போகுதுன்னா சொல்கிறாங்க பார்த்தீங்களா. இதெல்லாமே அந்த 12ஆம் இடத்துல kethu இருக்கிறவங்கனால தான் அப்படி சொல்ல முடியும். ஏன்னா 12ல் kethu இருக்கிறது சுபகிரகங்களோட சேர்ந்து kethu இருந்தால் நல்லது. பாவகிரகங்களோட kethu இருந்தால் தூக்கத்துக்கு எடுத்து விட்டுரும், நிம்மதியான ஒரு தூக்கம் இருக்காது, இல்லற வாழ்க்கை கெடுக்கும், கட்டில் சுகத்துக்கு கெடுக்கும், தாம்பத்திய வாழ்க்கை கெடுக்கிறது எல்லாமே இந்த 12ல் இருக்க kethu பாவகிரகங்களோட சேர்ந்தால் கண்டிப்பாக பண்ணும். அப்போ 12ஆம் இடத்துல kethu நல்ல கிரகங்களோட இருந்தால் நல்லது பண்ணுவார். கெட்ட கிரகங்களோட இருந்தால் கடுமையான பாதிப்பு அந்த 7 வருஷத்தில் இருக்கும். தொடர்ந்து நஷ்டம், விரயம், சிறை தண்டனை, அடிக்கடி விபத்து சந்திக்கிறது, ஹாஸ்பிட்டலைசேஷனில் போய் அட்மிஷன் ஆகிறது, அறுவை சிகிச்சை செய்கிறதெல்லாம் பாருங்கள் இந்த 12ஆம் இடத்துல kethu பாவகிரகங்களோட இருந்தால் கண்டிப்பாக செய்யும். 12ல் kethu இருக்கிறவங்களுக்குலாம் பாருங்கள் ஏதோ ஒரு மருத்துவ செலவு வரும். சுபகிரகங்களோட சேர்ந்தால் பாதிப்பு இருக்காது, பாவகிரகங்களோட சேர்ந்திருந்தால் பாதிப்பு இருக்கும். இந்த மாற்று வழி மருத்துவம், இந்த சித்தா, யுனானி, ஆயுர்வேதெல்லாம் போகிறாங்க பார்த்தீங்களா, ஹோமியோபதி எல்லாம் போகிறாங்க பார்த்தீங்களா, அந்த kethu திசையில் தான் அந்த மாற்று வழி மருத்துவத்தை நாடி போவாங்க. ஏன்னா கேதுனாலே மாற்றத்துக்கு உண்டான கிரகம் தான் kethu பகவான். அப்போ உங்கள் ஜாதகத்தில் kethu எங்கே இருக்காருன்னு பாருங்கள். இப்போ ராகு kethu பற்றியெல்லாம் சொல்லணும்னா சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம், நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போ kethu வந்து உங்கள் ஜாதகத்தில் எங்கே இருக்காங்க, என்ன அமைப்பில் இருக்காங்க, என்ன கட்டத்தில் இருக்காங்க, எத்தனாம் பாவத்தில் இருக்காங்க, உங்களுக்கு எந்த 7 வருஷம் kethu திசை இப்போ உங்களுக்கு நடந்துட்டு இருக்கா, இனிமேல் வருமா, இதெல்லாமே தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்குங்க.
மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர் உறவினருக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.